ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, டாக்டர் லேடி ரத்த வெள்ளத்தில் இருப்பாங்க. பக்கத்தில் கையில் கத்தியோட கிட்டாரிஸ்டோட ஒய்ஃப் நின்றுட்டு இருப்பாங்க. இவ தான் என் புருஷனை கொன்னா, அதனால தான் நான் இவளை கொன்னேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டதான் டாக்டர் ராம்க்கு யாரோ இவங்க கிட்ட போய் இவ தான் அவன் புருஷனை கொன்னா அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி அதை இவளை நம்ப வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அது இந்த மேனேஜர் வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு மேனேஜரை தேடி போகிறாங்க. மேனேஜர் கிட்ட போனதும் ஒரு 2 ஃபோனை எடுத்து மேனேஜர் முன்னாடி வைக்கிறான் டாக்டர் ராம். அதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாத நிறைய கொஸ்டினை மேனேஜர் கிட்ட கேட்குறான். கடைசியா நீ தானே இதை கொலையை பண்ண, இந்த ஃபோனில் இருந்தாலும் அந்த ஆப் யூஸ் பண்ணேன்னு அவன் கொண்டு வந்த 2 ஃபோன்லேருந்தே ஒரு ஃபோனை எடுத்து ஒரு கவரில் போட்டு லாக் பண்ணுறான். இதை பார்த்து பயந்து போன அந்த மேனேஜர், இல்லை இல்லை நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் எதுவும் பண்ணல அப்படின்னு அங்கேருந்து எந்திரிச்சு அந்த பில்டிங்கோட மாடிக்கு போகிறான். அங்கே ஒரு பூத்தொட்டியை தூக்கிட்டு பார்த்தா அங்கே ஒரு ஃபோன் இருக்குது. பின்னாடியே டாக்டர் ராம் வர்றான். பரவாயில்ல, எவிடன்ஸை நீயே உன் கையால் எடுத்து கொடுத்துட்டியேன்னு அந்த ஃபோனை வாங்கிட்டு மேனேஜரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மேனேஜர் தான் கொலை பண்ணியிருப்பான். அதுவும் எப்படி அப்படின்னா, இவங்கிட்ட 2 ஃபோன் இருந்திருக்கும். ஒரு ஃபோன்ல இருந்து தன்னோட ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணிட்டு அதை ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டு கோட் பாக்கெட்டில் ஃபோனை போட்டிருப்பான். இன்னொரு ஃபோனை அவன் கையில் வச்சு அந்த ஆப்பை இன்க்ரீஸ் பண்ணியிருப்பான். பார்க்குறவங்களுக்கு கையில் வச்சிருக்க ஃபோனில் இருந்து தான் ஃபோன் பேசுகிற மாதிரி இருந்திருக்கும். இதெல்லாம் அந்த கிட்டாரிஸ்டோட சொத்து காசுக்காக பண்ணியிருப்பான். ஒரு வழியாக கேஸை முடிச்சுட்டு அப்பாடி அப்படின்னு எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போ அங்கே போலீஸ் சீஃப் வர்றாரு. நமக்கு அடுத்த கேஸ் வந்திருக்கு. ஓ அப்படியா, யாரு, என்ன கேஸ் அப்படின்னு பாபு கேட்க, ஒரு பொண்ணு இறந்து போயிருக்கா. அதுக்கப்புறமா அவளோட முகத்தையும் கைகளையும் எரிச்சிருக்காங்க. முகத்தை பார்த்து அடையாளம் பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் கைரேகை வச்சு அடையாளம் கண்டுபிடிச்சிருக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் எல்லாத்தையும் எரிச்சிருக்காங்க. நான் சந்தேக கேஸ்ல அவளோட ஹஸ்பண்டை அரெஸ்ட் பண்ணோம். எதுக்காக அப்படின்னா, பக்கத்துல விசாரிக்கும் போது இவங்க 2 பேரும் எப்பவும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அதுலயும் ஒரு குடிகாரன் எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டியை வந்து அடிச்சுட்டே இருப்பான் அப்படின்னு சொன்னாங்க. இதை வச்சு நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம். ஆனா அவங்கிட்ட விசாரிக்கும் போது என்னால யாரோட முகத்தையும் பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது என் பொண்டாட்டி முகத்தையும் என்னால பார்க்க முடியாது. இந்த 3 வருஷம் ஆச்சு எங்களுக்கு கல்யாணம் ஆகி, நான் பார்த்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி கொலை பண்ணியிருப்பேன் அப்படின்னு அவன் கேட்குறான். அதனால எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு போலீஸ் சீஃப் சொல்ல, டாக்டர் ராம் அந்த லேடியோட டெட் பாடியை போய் பார்க்குறான். பார்த்த உடனே அவன் சொல்லிடுறான், இவங்க நம்ம நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது. ஏன்னா இவங்க வியட்நாம் லாங்குவேஜில் பச்சை குத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு மரப்பட்டறையில் வேலை பார்த்துருக்காங்க. ஏன்னா அவங்க தலைமுடியில நிறைய மரத்துகள்கள் இருக்கு. சரி, இவங்களுக்கு, அதாவது இவங்க ஹஸ்பண்டுக்கு முகத்தை வச்சு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வியாதி இருக்கும்போது இவங்களை யாரு தனான்னு அடையாளம் கண்டுபிடிச்சது அப்படின்னு டாக்டர் ராம் கேட்குறான். தனாவோட சிஸ்டர் ஜீனா தான் இது என்னோட அக்கா தான் அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு போலீஸ் சீஃப் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இந்த டெட் பாடிக்கும் தனாவோட வீட்டில இருந்து எடுத்த சீப்பு ப்ரஷ் இதுல இருந்து எடுத்து டிஎன்ஏ செக் பண்ணும்போது எல்லாம் மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு போலீஸ் சீஃப் சொல்றாரு.
சரி அப்படின்னு அந்த ஹஸ்பண்ட்காரனை விசாரிக்கிறதுக்காக டாக்டர் ராம் வர்றான். ஆனால் அவன் ஒரு கண்ணாடிக்கு வெளியே நிற்கிறான். உள்ள போலீஸ் பாபுவும் மீராவும் போகிறாங்க. அந்த ஹஸ்பண்ட்காரங்கிட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, என் ஒய்ஃபை நான் நல்லா தான் பார்த்துட்டு இருந்தேன். கொரோனாக்கு முன்னாடி வரைக்குமே என்னோட சம்பாத்தியம் நல்லா இருந்துச்சு, என் குடும்பத்தை நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். ஆனால் கொரோனா வந்துட்டு போனதுக்கப்புறம் எனக்கு சரியான வேலை கிடைக்கல, அதனால் சம்பாதிக்கவும் முடியல. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சது. இந்த சண்டை ஒரு நாள் பெருசாகி, நீ எனக்கு இனிமேல் வேண்டவே வேண்டாம், நான் உன்னை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு குழந்தைய தூக்கிட்டு என்னோட ஒய்ஃபு கிளம்பி போயிட்டா. அவள் ஒரு மரப்பட்டறையில் போய் வேலைக்கு சேர்ந்தா. நானும் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன், அவள் வரல. சரின்னு நான் அவளை பார்க்கறதுக்காக அங்கே தேடி போனேன். ஆனால் அங்கே நிறைய பொண்ணுங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. யாரோட முகத்தையும் என்னால் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால அதில் எது என்னோட பொண்டாட்டினே எனக்கு தெரியல. அதனால நான் அங்கேருந்து திரும்பி போயிட்டேன். அதுலேருந்து ஒரு 4 நாளில் நான் என் பொண்டாட்டியை கொண்டுட்டேன்னு என்னை அரெஸ்ட் பண்ணி இங்கே தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு அவன் சொல்கிறான். அந்த நேரத்தில் போலீஸ் பாபு எந்திரிச்சு நேராக வெளியே வர்றான். அவனோட கோட்டை கலட்டி டாக்டர் ராம் கிட்ட கொடுத்து, இப்போ நான் உட்காந்த இடத்துல நீ போய் உட்காரு அப்படின்னு சொல்கிறான். டாக்டர் ராமும் அதே மாதிரி வந்து உட்கார்றான். மீரா இது யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இப்போதானே என்னை உட்காந்து விசாரிச்சிருந்தா அதே ஆஃபீஸர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹஸ்பண்ட்காரன் சொல்கிறான். இதுலேருந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க அந்த ஹஸ்பண்ட் காரனுக்கு யாரோட ஃபேஸையும் பார்க்குற அந்த பிளைண்ட்னஸ் இருக்குது அப்படின்னு. அவனால் யாரோட ஃபேஸையுமே பார்க்க முடியாது. அவங்க போட்டிருக்கிற ஜுவல்லரிஸோ இல்லைன்னா அவங்களோட ட்ரெஸ்ஸை வச்சு மட்டும்தான் அவனால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஹஸ்பண்ட் காரனை விசாரித்து முடிச்சதும் மீரா ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தனா மரப்பட்டறையில் வேலை பார்க்கும்போது அவளுக்கு லிசான்னு ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருக்கா. அவளுக்கும் இவளுக்கும் இடையில நிறைய காசு பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் இருந்திருக்கு. இதை அங்கே போய் நான் விசாரிக்கும் போது எனக்கு தெரிஞ்சது. இதில் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, தனா இறந்து போனதுலேருந்து லிசாவையும் காணோம் அப்படின்னு அங்கே சொல்கிறாங்க அப்படின்னு மீரா சொல்கிறா. இதை கேட்டதும் அது எப்படி அப்படின்னு பாபு கேட்குறான். அதுதான் எனக்கும் தெரியல, லிசாவையும் காணோம், லிசாவுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், அவனையும் காணோம் அப்படின்னு மீரா சொல்கிறா. சரி அப்படின்னா நாங்கள் லிசாவோட பாய் ஃப்ரெண்டை தேடி போகிறோம், நீ லிசாவை தேடு அப்படின்னு டாக்டர் ராம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். போலீஸ் பாபுவும் டாக்டர் ராமும் லிசாவோட பாய் ஃப்ரெண்டை தேடி போகிறாங்க. ஒரு வழியாக அவன் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு வராங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த வியட்நாமீஸாக இருக்காங்க. பாபு முழிச்சிட்டே இருக்கான், என்னடா இவங்க லாங்குவேஜ் நமக்கு புரியலையே அப்படின்னு. அங்கே டாக்டர் ராம் எனக்கு தெரியும் வா விசாரிக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட இந்த லிசாவோட பாய் ஃப்ரெண்டை பற்றி யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே தெரியலன்னு பதில் சொல்கிறாங்க. ஒருத்தன் மட்டும் தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு அவன் கண்ணை இடது பக்கமாக திருப்புறான். இதை பார்த்தோன்னே டாக்டர் ராம் இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அவனை மறுபடியும் பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிக்கும் போது அவன் உள்ளதான் ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறான் அந்த ஆளு. உடனே டாக்டர் ராம் உள்ளே போகலான்னு பார்க்கும்போது அங்கேருந்து எகிரி குதிச்சு ஓடுறான் அந்த லிசாவோட பாய் ஃப்ரெண்டு. ஒரு வழியாக போலீஸ் பாபு அவனை மடக்கி பிடிச்சி கூட்டிகிட்டு வராரு. டேய் ஏன்டா எங்களை பார்த்து ஓடுற, லிசாவை எங்கடா அப்படின்னு அவன்கிட்ட விசாரிக்கும் போது லிசாவை எங்கன்னு எனக்கு தெரியாது, நானும் அவளை தான் தேடிட்டு இருக்கேன். லிசாவும் தனாவும் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் அடிக்கடி பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கும். ஏன்னா தனாவை அவளோட வீட்டுக்காரன் ரொம்ப கொடுமைப்படுத்துறான் அப்படிங்கிறதுக்காக அவள் இந்த நாட்டிலேருந்து தான் சொந்த நாடான வியட்நாமுக்கே போகலான்னு ஆசைப்பட்டா. அதுக்காக அவளுக்கு நிறைய காசு பணம் தேவைப்பட்டுச்சு. ஆனால் நாங்கள் எவ்வளவு காசு பணம் கொடுத்தாலும் அது அவளுக்கு பத்தவே இல்லை. இப்படி ஒரு நாள் தனா இறந்து போயிட்டா அப்படிங்கிற நியூஸ் எனக்கு வந்தது. நான் உடனே பயந்து லிசாவுக்கு ஃபோன் பண்ணேன். அவளுக்கும் ஃபோன் போகலை. அதனால எனக்கும் பயமாக இருந்துச்சு, நான் தலைமறைவாக ஆயிட்டேன் அப்படின்னு அந்த லிசாவோட பாய் ஃப்ரெண்ட் சொல்கிறான். சரி அப்படின்னு இந்த பாய் ஃப்ரெண்டை விசாரித்து அங்கேயே விட்டுட்டு நேராக ஆஃபீஸ்க்கு வராங்க. அங்கே தனா வீட்டிலேருந்து ஒரு சிசிடிவி எடுத்து பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலான்னு பார்க்குறாங்க. அப்போது தனா சாகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி யாரோ ஒரு லேடி அந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் யார் அப்படிங்கிறது சிசிடிவியில் தெரியல. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.